Hello friends, welcome to V J Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சைபர் செக்யூரிட்டி அவேர்னஸ் வந்து பற்றி பார்க்க போகிறோம். சைபர் கிரிமினல், சைபர் frauds வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க ஃபண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஓடிபியே இல்லாமல் வித்ட்ரா பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அது எப்படின்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை எப்படி தடுக்கலாம், நம்ம டேட்டாவை எப்படி சேஃபாக வச்சுக்கலாம்ன்றதை பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Aadhaar enabled payment system மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பரை கொடுத்து உங்கள் பயோமெட்ரிக், உங்கள் கைரேகையை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஓடிபியே இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க ஃபண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணலாம். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரிமினல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பரும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயோமெட்ரிக்கை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக ரிஜிஸ்டர் பண்ண லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து உங்கள் பயோமெட்ரிக்ஸ் திருடலாம். அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ் யூஸ் பண்ணுற பயோமெட்ரிக் டிவைஸில் அட்டனன்ஸ், பயோமெட்ரிக் அட்டனன்ஸ்லேருந்து உங்கள் பயோமெட்ரிக் திருடலாம். அப்படின்னா நீங்கள் இஎம்ஐயில் எதனா பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆதார் அத்தனைசேஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயோமெட்ரிக் வைப்பீங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயோமெட்ரிக் திருடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைல்லேருந்து கூட ஹேக் பண்ணி நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ணுற பயோமெட்ரிக் வச்சு ஸ்டீல் பண்ணி உங்கள் ஆதார் நம்பரை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ரா பண்ணலாம். இதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் மட்டும் பார்த்திங்கன்னா டோட்டலாக தேர்ட்டீன் லேக்ஸ் கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா cyber crime related cases வந்து பார்த்திங்கன்னா ஃபைல் ஆயிருக்கு. இதில் eleven percent of the cases வந்து பார்த்திங்கன்னா Aadhaar payment enable frauds frauds வந்து நிறைய நடந்திருக்கதா வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்து வந்து ரிசீவ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ராட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு விக்டிமோட ஆதார் நம்பர் வச்சு அவங்க ரீசெண்டாக ரிஜிஸ்டர் பண்ண லேண்ட் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா கவர்மெண்ட் வெப்சைட்டில் ஹேக் பண்ணி அவங்க பயோமெட்ரிக் எடுத்து அதை சிலிக்கான் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து ரிப்ளிகா எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க்கில் போயிட்டு அந்த விக்டிமோட பேங்க்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபண்ட்ஸ் வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. அந்த விக்டிம் கேஸ் கொடுத்ததுக்கப்புறம் அது யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணம் திருடு போகாமல் இருக்க தேர்ட் பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆதார் நம்பருக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா விர்ச்சுவல் ஐடி க்ரியேட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அதாவது நீங்கள் ஆதார் வெப்சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணும்போது அங்கே ஒரு ஆப்ஷன் கேட்கும், do you want masked ஆதார்னு. அதை டிக் பண்ணி உங்கள் ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஹிடன் ஆகிட்டு அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விர்ச்சுவல் ஐடி க்ரியேட் ஆகும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதனா இஎம்ஐ எடுக்கிறதுக்கு அது மாதிரி அன் அன்னோன் பர்சன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் ஆதார் கார்டு கொடுக்கும்போது அவங்க அவங்களால வந்து பார்த்திங்கன்னா ஆதார் நம்பர் எடுக்க முடியாது. அந்த விர்ச்சுவல் ஐடி வச்சு தான் ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ விர்ச்சுவல் ஐடி வச்சு ப்ராசஸ் பண்ணும்போது கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி கேட்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்வான்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பயோமெட்ரிக்ஸ், அதாவது உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாலேயோ மெயில்லையோ மொபைல்லையோ எங்கேயுமே வந்து சேவ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷன், உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அட் ப்ரெசென்ட் ஒர்க்கிங் இமெயில் ஐடியோ மொபைல் நம்பரோ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வச்சுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆதார் யூஸ் பண்ணும்போது கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயிலும் மெசேஜஸும் வரும். ஸோ இது மாதிரி நீங்கள் ரெகுலராக அப்டேட்டாக வச்சுருக்கனால வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தவிர்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அன்னோன் பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு, உங்கள் பயோமெட்ரிக் ஷேர் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் உங்களோட மெயிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்வான்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு இது உங்களோட பயோமெட்ரிக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஐடி ஐடி கார்ட்ஸு, உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் எடுத்து எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணாதீங்க. தேவைப்படும் போது மட்டும் கொடுங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா விர்ச்சுவல் ஐடி க்ரியேட் பண்ண ஆதார் கார்டு ஷேர் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து frauds எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தவிர்க்கலாம். ஆர்பிஐயும் எல்லா பேங்க்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதார் எனேபிள் சிஸ்டம் வந்து டூ ஃபேக்டர் ஆத்தனைசேஷனுக்காக வந்து எப்படி கொண்டு வரலான்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேட்டா வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாமல் அன்வான்டாக யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.